வணக்கம், நான் டாக்டர் deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, பெட்ரூம்ல ஏதாவது சில பல மாற்றங்களை ஏற்படுத்தலாமா, எனக்கும் என் கணவனுக்கும் நல்ல ஒத்துமை வர்றதுக்கு, அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு, எங்களுக்குள்ள இருக்க மனஸ்தாபம் நிவர்த்தி அடையறதுக்கு, நானும் எங்க கணவரும் சந்தோஷமா வாழறதுக்கு, இப்படி பல கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா இல்லத்தரசிகள் கேட்கதான் செய்யறாங்க. இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னா இல்லைங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது பிரதானமா நம்ம ஜாதகத்தை பேஸ் பண்ணி தாங்க இருக்கு. இப்ப உங்க கணவன் மனைவி, நீங்க இப்ப லேடிஸ், உங்களோட ஹஸ்பண்ட்க்கும் உங்களுக்கும் பெருசா வந்து அந்யோன்யம் இல்ல, மனக்கசப்பு மனசஞ்சலம் தான் இருக்கு, இப்படி பல விஷயங்கள், ஒத்துமையே இல்லைங்க, எப்ப பாரு எலியும் பூனமா இருக்கும், இப்படி பல விஷயங்கள் சொல்றீங்க அப்படின்னா முதல்ல உங்க ஜாதகத்தை பாருங்க. ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம கலத்திரஸ்தானம் இருக்கு, குடும்பஸ்தானத்தை இருக்கு, குடும்பஸ்தானம்னு இருக்கு, அதுக்கும் மேல கலத்திரஸ்தானத்தை பாக்குற கிரகங்கள் இருக்காங்க. அந்த கிரகங்களை நம்ம பிரீத்தி பண்றோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அந்யோன்யம் அப்படின்றது வந்துரும். அதுக்காக பெருசா லவ் பேர்ட்ஸ் ஆயிடுவோமா அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல, ஓரளவுக்கு ஒத்துமையா வாழ்க்கை அப்படின்றது ஓடிடும். இது வந்து பாருங்க, சுய ஜாதகத்திலேயே நம்ம ஒத்து வராத ராசியை கல்யாணம் பண்ணிருக்கலாம், ஒத்து வராத நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணிருக்கலாம், இல்ல சுய ஜாதகத்திலேயே கிரகங்கள் சரியில்லை அப்படின்னா அந்த கிரகங்களை பிரீத்தி பண்ண முடியும். எப்படி பிரீத்தி பண்ண முடியும்? ஒண்ணு, ஆன்மீக ரீதியா அந்த கிரகங்களுக்கான பரிகாரங்கள், கோயில், இறைவன் வழிபாடு அப்படி பிரீத்தி பண்ணலாம். உதாரணத்துக்கு செவ்வாய் கலத்திர ஸ்தானத்துல இருக்கனா முருகப்பெருமானை நீங்க வழிபாடு பண்றீங்க மூலியமாவே உங்க லைஃப் நல்லா இருக்கும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, நம்ம சைக்கலாஜிக்கலி நம்ம வந்து பசிஃபை பண்ணலாம். இது எப்படி? இப்ப கலத்திர ஸ்தானத்துல அதே செவ்வாய் இருக்கான், ஹஸ்பண்டை நம்ம எப்படி வந்து ஆஹ் சந்தோஷமா வைக்க முடியும், பசிஃபை பண்ண முடியும், ஹஸ்பண்டும் நம்ம எப்படி ஒத்துமையா வாழ முடியும் அப்படின்னா, கணவன் கிட்ட உங்களை மாதிரி உண்டா, நீங்க பயங்கர புத்திசாலி, உங்களால எல்லாமே முடியுங்க, உங்களை மாதிரி திறமைசாலி உலகத்திலேயே நீங்க ஒருத்தர் தான் அப்படின்னு அவங்கள புகழ்ந்து பேசி நம்ம சைக்கலாஜிக்கலி அவங்கள அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சந்தோஷப்படுத்த முடியும், நம்மளும் சந்தோஷமா வாழ முடியும். இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்க சுய ஜாதகத்துல இருக்குங்க. பல விஷயங்கள், பல கேள்விகள், அந்த கேள்விகளுக்கான பதிலும் உங்க சுய ஜாதகமே சொல்லும். அதுக்கும் மேல பெட்ரூம்ல ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தலாமா அப்படின்னா ஏற்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், பெட்ரூம்ல சூரிய வெளிச்சம் அப்படின்றது வரணும். ஒரு சிலர் வந்து பாருங்க, பெட்ரூம் எப்பயுமே க்ளோஸ் பண்ணியே தான் வைப்பாங்க. அப்பதான் அது தூங்குற ஒரு வைப்ரேஷன் வரும், அதனால நாங்க இருட்டாவே தான் வச்சுட்டு இருப்போம் அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஆனா இருட்டாவே வச்சுட்டு இருக்கீங்க அப்படின் போது அங்க எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது நிறைய இருக்கும். மகாலட்சுமியோட வாசம் அப்படின்றது எல்லா இடத்துலயும் இருக்கணும் தானேங்க. நம்மளுக்கு சந்தோஷம் வேணும்னாலும் அந்த வீட்டுல ஸ்ரீதேவினோட வாசம் வேணும், வசதி வேணும்னாலும் ஸ்ரீதேவினோட வாசம் வேணும், நம்ம எதை எடுத்தாலும் அதுல வந்து ஜெயிக்கணும் அப்படின்னாலும் ஸ்ரீதேவினோட வாசம் வேணும் இல்லைங்களா? அப்ப இருட்டாவே காத்தே போகாம அப்படியே வச்சிருப்பாங்க. ஏசி, எனக்கு இருட்டு தாங்க பிடிக்கும், ஏசி எப்பயுமே ஓடிட்டே இருக்கும், வெளிக்காத்தே வராது, வெளிக்காத்தே வராது, வெளியே சூரிய வெளிச்சமே வராது. அப்ப அங்க ராகுனோட டாமினேஷன்ன்றது ஜாஸ்தி இருக்கும்.
ராகுனோட ஜாதக ரீதியா பார்க்கும்போது ராகுனோட டாமினேஷன் ஜாஸ்தி இருக்கும். அப்ப அந்த வந்து அந்யோன்யம்ன்றது இருக்காது. ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு உண்மையாவும் இருக்க மாட்டாங்க, மனக்கசப்போட வாழ்வாங்க, நடிச்சு வாழ்வாங்க, இப்படி பல விஷயம் சொல்லலாம். அப்ப சூரிய ஒளி வருது அப்படின்னாலே எதிர்மறை ஆற்றல்கள் ஆற்றல்கள் இருக்காது. நீங்க நைட்டு தூங்கும் போது ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்கிரீன் போட்டுட்டு ஏசி போட்டுக்கிறீங்க. மீதி நேரம் ஜன்னல் திறந்து வைங்க. நம்மளுக்கு வந்து சூரிய வெளிச்சம் வரணும். அப்ப அங்க வந்து குட் வைப்ரேஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். இது ஒண்ணு பாத்துக்கோங்க. சிலர் வந்து பாருங்க கட்டில் அப்படியே ரவுண்டா போட்டிருப்பாங்க. சினிமா எல்லாம் பாக்குறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ரவுண்டா போட்டிருப்பாங்க. அப்படி போடக்கூடாது. டைனிங் டேபிள், கட்லு, சோஃபாஸ் எல்லாம் ரவுண்டா போடுறதை விட ஸ்கொயரா அப்படிதான் போடணும். அப்ப கட்லு வந்து பாருங்க ஸ்கொயர், அதை விட்டா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம ரெக்டாங்கிள் அப்படி போடணுமே தவிர, நான் ட்ரையாங்கிள் கட்டில் பார்த்தது இல்ல, பட் ரவுண்ட் கட்டில் நான் பார்த்திருக்கேன், ஓவல் ஷேப் கட்டில் பார்த்திருக்கேன். இந்த மாதிரி நீங்க போட வேண்டாம். அந்த நாலு எட்ஜஸும் கரெக்டா இருக்கணும், அந்த மாதிரி போடுங்க. சரிங்களா? இது ஒரு பெரிய ஒரு வாஸ்து டிப்பா தான் நாங்க வந்து சொல்லுவோம் நிறைய பேருக்கு. இது மாத்திடுங்க அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். இந்த ரவுண்ட் கட்டில நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். வீடுகள் நாங்க விசிட் பார்க்க போகும்போது இந்த ரவுண்ட் கட்டில ஃபர்ஸ்ட் மாத்துங்க அப்படிம்பேன். நிறைய விஷயங்க. அதாவது நான் முன்ன சொன்னது பிரதானமான காரணம். இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களும் நம்ம ஏற்படுத்துறோம் அப்படின் போது வாழ்க்கையில மாற்றம் அப்படின்றது வரும் இல்லைங்களா? அப்ப நான் வந்து சொல்லுவேன், இந்த ரவுண்டு மாத்திடுங்க அப்படின்றது சொல்லுவேன். அதே மாதிரி பாத்ரூம் எப்பயுமே க்ளோஸ்டாவே வைப்பாங்க. பாத்ரூம் எப்பயுமே திறந்து விடுங்க. பாத்ரூம் வந்து இப்ப பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து எப்பயுமே லாக் பண்ணி வைப்பாங்க. அந்த லாக் பண்ணி வைக்க கூடாதுங்க. அப்படியே லாக் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தா அதுல ஏரேஷன் இருக்கணும். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, கண்ணாடி இருக்கு, அதுல வென்டிலேஷன் இருக்கு, அதுக்கு மேல வந்து கொசு வராம இருக்கிறதுக்கு போட்டுடுறாங்க. என்ன நம்ம அந்த ஏரேஷன் இருக்கு அப்படின்னாலும் காத்து வந்து ஒரு சைடு உள்ள வந்து ஒரு சைடு வெளியே போகணும். அப்பதான் வந்து அது ஸ்மெல் இல்லாம இருக்கும். ஸ்மெல் இல்லாம இருக்கிறது ரெண்டு ஆஹ் ரெண்டாவது, அதாவது ஸ்மெல் இல்லாம இருக்கு அப்படின்னாலே ஜெர்ம்ஸ் இல்லாம இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு, ஃப்ரெஷ் ஏர்ஸ் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கும் மேல நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கும் போது அந்த ஸ்மெல் வருது, துர்நாற்றம் வருது அப்படின்னாலே அங்க வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்கள் நிறையும். அது ஒரு காரணம். எரியிற விளக்குல என்ன மாதிரி ஆயிடும். எனக்கு சுயஜாதகம் பெருசா சரியில்லை, கலத்திரஸ்தானம் சரியில்லை, குடும்பஸ்தானம் சரியில்லை, அதுக்கு பிரீத்தி பண்றதுக்கு நான் பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நம்ம ஜாதக ரீதியா பார்க்கணும். ஒண்ணு சைக்கலாஜிக்கலி அந்த கிரகத்தை நீங்க வந்து பசிஃபை பண்ணணும், இல்ல ஆன்மீக ரீதியா பசிஃபை பண்ணணும். அதுக்கும் மேல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் நான் கூட சேர்த்து செய்யணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒண்ணும் இல்ல, அந்த பாத்ரூமை ஓப்பனா திறந்து விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பாருங்க, பெட்ரூம்ல இப்போ வந்து ஆஹ் ஃபுல்லும் ஃபர்னிஷ்டு, ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுசஸ் தானே நிறைய பேர் வச்சிருக்காங்க. இல்லைன்னா செமி ஃபர்னிஷ்டு ஹவுசஸ் வச்சிருக்காங்க. இல்லைனாலும் பெட்ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா பீரோ பீரோல கண்ணாடி இருக்கும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடி நைட்டு தூங்கும் போது கண்டிப்பா அதுக்கு ஒரு ஸ்கிரீன் வச்சுக்கோங்க, இழுத்து விட்டுருங்க. ஏன்னா பொதுவா கண்ணாடி வந்து அது என்னத்தை பாக்குதோ அதை பிரதிபலிச்சுட்டே இருக்கும் அப்படிம்பாங்க. அதுல என்ன வந்து தெரியுதோ அதை பிரதிபலிக்க கூடும், ரிஃப்ளெக்ட் பண்ணும். அப்ப நம்ம வந்து பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போடுறது, தூங்குறது, அந்த தூங்குற வைப்ரேஷனை ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டே இருக்கும். அதனால அதை வந்து ஸ்கிரீனை வந்து இழுத்து விட்டுருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெட்ரூம் எப்பயுமே சுத்தமா வைங்க, லைவ்லியா வைங்க. ஆறு மணி ஆனா லைட் போட்டு விட்டுணும், புரியுதுங்களா? லைவ்லினஸ். இப்ப எல்லாரும் பெரிய பெரிய வீடு கட்டிடுறாங்க, அந்த வீட்டை உயிரோட்டமா வச்சுட்டு இருக்க எல்லாராலையும் முடியல.
ஏன்னா பெரிய வீடு, தேவையில்லாம எதுக்கு ஆறு மணிக்கு எல்லா இடத்துலயும் லைட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒரு ஆறுல இருந்து ஆறரை மணி வரைக்கும் எல்லா இடத்துலயும் லைட்டு போடுங்க, வாசலுக்கு லைட்டு போடுங்க. இந்த மாதிரி வெளிச்சம் நிறைய இருக்கு அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது இருக்காது, மூதேவினோட வாசம் அப்படின்றது இருக்காது, தாரித்திரியம் அப்படின்றது வராது. இதுக்கும் மேல நம்ம சுத்தபத்தமா நீட்டா இருக்கணும். பெருசா வந்து பெட்ரூம்ல சண்டை போடுறது அப்படின்றத அவாய்ட் பண்ணிடுங்க, வாக்குவாதம் அப்படின்றத அவாய்ட் பண்ணுங்க. அதுவும் கண்ணாடி வச்சு பெட்ரூம் சரியா சண்டை போடுறீங்க, வாக்குவாதம் பண்றீங்கன்னா அது அப்படியே தொடர்ந்துட்டே இருக்கும். புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்க முடியாது. நம்ம வந்து உண்மையும் அதுதான். நம்ம ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா அது திருப்பி திருப்பி அந்த விஷயம் நடக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். ஒரே இடத்துல ஒரு விஷயத்த செய்யுங்களேன், திருப்பி திருப்பி அந்த விஷயம் செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை அப்படின்றது அமையும். அப்ப எப்பயுமே நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் திருப்பி திருப்பி அது வருது அப்படின்னும் போது நம்மளோட எண்ணம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னா திருப்பி திருப்பி வரும். அப்ப நம்ம நல்ல விஷயமா செஞ்சுட்டு போயிடலாம். பெருசா ஆர்கியூமெண்ட், அடமெண்டா ஆர்கியூ பண்றது, அடமெண்டா சண்டை போடுறது, ஹஸ்பண்டை வந்து சந்தேகப்படுறது. அவங்க உண்மையாவே அவங்க கிட்ட பொதுவா லேடிஸ் வந்து பாருங்க இல்லாத ஒன்றத்தை நினைச்சுக்க மாட்டாங்க. இருக்கணும், இருந்தா மட்டும்தான் உங்களால அசியூம் பண்ணிக்க முடியும். லேடிஸ்க்கு இயற்கையாவே அந்த வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ட்யூஷன், அந்த சிக்ஸ்த் சென்ஸ் சூப்பர் டூப்பரா வேலை செய்யறது, இதெல்லாமே உண்டு. பட் இருந்தாலும் அதை கேட்டு சண்டை போட்டு பிரச்சனை பண்ணிக்கிறதை விட நிதானமா சொல்லி புரிய வைக்கணும். என்ன சொல்லி புரிய வச்சாலும் சில ஜென்ஸ் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன பண்ணுங்க, நீங்க பெட்ரூம்ல நைட்டு தூங்கும் போது ஒரு கண்ணாடி டம்ளர்ல கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வெண்கடுகு, நாலு பச்சை கற்பூரம் தூள் பண்ணி போட்டுட்டு வச்சிடுங்க. வாரத்துல ஒரு நாள் அந்த கண்ணாடி டம்ளர்ல இருக்க உப்பு கொண்டு போய் டேப்பு தண்ணி, வாட்டர் தண்ணியில விடணும். இப்ப வாட்டர் தண்ணிக்கு நம்ம எங்க போடுவோம், எங்க போவோம் இல்லைங்களா? அப்ப டேப்பை நல்லா ஃபோர்ஸா திறந்து விட்டுட்டு இந்த உப்பு கொட்டிட்டு புது உப்பு எடுத்து வச்சிடுங்க. இது அந்த இடத்துல இருக்க நெகட்டிவ் எனர்ஜிஸை இழுத்துக்கும். இழுத்துட்டு நம்ம ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு கொடுக்கும். அதுக்கு மேல சுய ஜாதகத்துல தசை இருக்கு, புத்தி இருக்கு, பிளானட்டரி பொசிஷன் இருக்கு, இப்படி பல விதத்துல நம்ம ட்ரை பண்றோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு கண்டிப்பா நல்லது அப்படின்றது நடக்குங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.